எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வெண்டைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் இருபத்தஞ்சி மில்லி நல்லெண்ணெய் எடுத்துட்டு எண்ணெய் காஞ்ச அப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திட்டு கடுகு பொரிஞ்ச அப்புறமா ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்திக்கணும். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு நான் இது கூட சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயத்தை நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். வெங்காயம் எண்ணெயில் பொரிஞ்ச மாதிரி ஆகிரணும், அந்தளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திட்டு நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெங்காயம் நமக்கு நல்லா பொரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா தான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் முந்நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்துட்டு அதை நல்லா ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்திட்டு நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம வெண்டைக்காய் சேர்த்திட்டு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கிக்கணும். இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மீன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போது கலந்து விட்டுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்ம எண்ணெயில் வதக்கிக்கணும் ஃபஸ்ட்டே. நெக்ஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கிறேன். தேங்காய் சேர்த்திட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கணும். அவ்வளோதான், டேஸ்டியான வெண்டைக்காய் வறுவல் ரெடி.